ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்னென்ன சர்ப்ரைஸ் நமது ராசிக்கு காத்திருக்கு அப்படின்றத பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக இந்த வீடியோ பார்த்து நீங்க முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அது அமையும். ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் மாசி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்க உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாங்க. இன்றைய தினம் 5ஆம் இடத்துல சந்திரனுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். இது தவிர 5 குடையவன் 2ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாங்க. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை 2ஆம் இடத்துல இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில ஒரு அந்தஸ்து கூடக்கூடிய செல்வாக்கான கெத்தான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். எப்படி அந்த கெத்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வெற்றிகள் கிடைக்கும் நண்பர்களே. சிறப்பான வெற்றிகள் மட்டுமல்ல, உங்க வெற்றிகள் காரணமாக கிடைக்கக்கூடிய அந்த புகழும் வந்து உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். அந்த மாதிரி புகழ் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். அதனால சமுதாயத்திலேயே உங்களுக்கு நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. செல்வாக்காக இருப்பீங்க. உத்தியோகத்திலும் சரி சொசைட்டிலும் சரி உங்களுக்கு அதிகமான ஒரு செல்வாக்கு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புதுவிதமான கனவுகள் வந்து மனசுல நிறைய இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. கனவுகள் மெய்ப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு உறுதி உங்க மனதில் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அந்த அளவுக்கு சிறப்பாக நல்ல கனவுகள் மனதில் உதயமாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்க துறையில அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. கலைஞர்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக ஆர்வத்துடன் செயல்படும் போது உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்குங்க. அதன் மூலமாக நல்ல பாராட்டுகளும் கிடைக்கும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வியில இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி விடுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உயர்கல்வி எங்க படிக்கலாம், என்ன படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக நல்ல ஒரு தெளிவான நல்ல சூழ்நிலை உருவாகும். அதனால மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்குங்க. வியாபாரிகளுக்கு யோகமான நாள். இந்த தினம் வியாபாரத்துல நீங்க நல்ல உயரத்தை கண்டிப்பாக அடைய முடியுங்க. மிகப்பெரிய நன்மைகள் வியாபாரத்துல காத்திருக்கிறது. வியாபார ரீதியாக நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு நல்ல அனுபவங்களை, மாற்றமான அனுபவங்களை பெறுவீங்க. மேலும் புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வியாபார ரீதியாக இருக்க நண்பர்களே.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். உத்தியோகத்துல நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்பட்டு பல்வேறு நன்மைகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் இன்றைய தினம் உருவாக்கி கொள்ள வேண்டுங்க. மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கும் காத்திருக்கிறது. நல்ல வாய்ப்புகள் வரும்போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நிறைய முயற்சிகள்ங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய நீண்ட நாள் கடவுள்கிட்ட வச்சிருக்கக்கூடிய இந்த பிரார்த்தனைகள் கூட இன்னைக்கு நிறைவேறும். எனவே நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க திறமைகளை வெளிப்படுத்தி நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க ரொம்ப சிக்கனமாக இருப்பீங்க. நீங்கள் வந்து காசு வந்து அதிகமாக செலவு பண்ண மாட்டீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொண்டு வந்து தரும் நண்பர்களே. எனவே சிக்கனம் இயல்பாகவே உங்ககிட்ட அந்த குணம் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொண்டு வந்து தரும். ஓய்வு அனுபவிக்க போறீங்க. இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்து செயல்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா முன்பின் தெரியாத சில நபர்களோட ஆலோசனை பேர்ல கூட எங்கேயோ முதலீடு பண்ணியிருப்பீங்க. ஆனா அந்த முதலீட்டிலிருந்தே நீங்க நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு சில வீட்டு உபயோகப் பொருட்கள் அல்லது தங்க நகைகள் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. விலையுயர்ந்த அந்த மாதிரியான தங்க நகைகள் போன்ற ஆபரணங்களை வாங்குவதன் மூலமாக நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளின் தரம் உயர்றதுனால கண்டிப்பாக மற்றவங்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. உங்க வேலையின் தரம் மூலமாக நல்ல அந்தஸ்து கூடும், செல்வாக்கு கூடுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க சின்ன சின்ன மன வருத்தங்களை காதல் வாழ்க்கையில பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து நீங்க மிகச்சிறப்பாக உங்க எதிர்காலத்திற்காக காதல் வாழ்க்கையில கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்கணும் நண்பர்களே. சின்ன சின்ன வேதனையான தருணங்கள் அமையும் போது நீங்க கண்டிப்பாக அதை மறந்துட்டு வேற விஷயங்களை கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் பொறுமையாக நடந்து கொண்டு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நண்பர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை வந்து உங்ககிட்ட இருந்து எடுத்துக்குவாங்க. நண்பர்கள்கிட்ட நீ வந்து தேவையில்லாத அரட்டையெல்லாம் அடிச்சுட்டு நேரத்தை வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. ஸோ நேரம் மேலாண்மை ரொம்ப அவசியம். நண்பர்கள் கூட பழகுவது ரொம்ப முக்கியம்தான். ஆனா அதுக்கும் ஒரு நேரங்காலம் இருக்குங்க. ரொம்ப நேரம் வந்து நண்பர்களோட அரட்டை அடிக்கிறதுல நேரத்தை இன்னைக்கு வீணாக்க கூடாது. இது குறிப்பாக மாணவர்களுக்கு இது அறிவுரை வந்து கண்டிப்பா வேணுங்க. ஏன்னா அப்பதான் வந்து மாணவர்கள் சிறப்பாக உங்களது கல்வி வாழ்க்கை மற்றும் உங்களது பர்சனல் வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க முடியும். நேரத்தை சிறப்பாக மேலாண்மை பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்க எதிர்காலத்திலையும் சந்திக்க முடியுங்கிற ஒரு தாட்டை வந்து மனசுல வச்சுதான் செயல்படணும். ஏன்னா நண்பர்கள் கூட இப்பவே நீங்க வந்து அவர் வெளியூர் போயிடுற மாதிரி நீங்க வந்து நேரத்தை வந்து அதிகமாக அவர்களோட செலவு பண்ணக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மாணவர்களுக்கு காலை நேரத்துல உங்க வாழ்க்கை துணை கூட வாக்குவாதங்கள் ஏற்படுங்க. ஆனாலும் மாலை நேரத்துல ஓரளவு சமாதானமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்க வந்து வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளும் போது தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசி அதை வந்து நீங்க மனசுல வச்சுட்டு இந்த பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளை நீங்க மேற்கொள்ளக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இன்றைய நாள் உங்களுக்கு புதிதாக சில பொறுப்புகள் தருவாங்க உத்தியோகத்தில். அதை நீங்க சிறப்பாக ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு எதிராக சில கருத்துக்களை வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் கூட இப்போ மனசு மாதிரி உங்க கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் உங்க உத்தியோகத்தில் இருக்க நண்பர்களே. நல்ல புகழ்மிக்க விஐபிகளுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்க தொழிலும் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க தொழில் வளர்ச்சிக்கு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது.
இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இந்த மறைமுகமான போட்டிகள் எல்லாமே அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷம் வியாபாரிகளுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் பெற்று நல்ல புகழை அடைய முடியும். நல்ல நன்மைகள் உங்களுக்கு எதிர்பாராத பெரிய நன்மைகள் காத்திருக்கிறது நண்பர்களே. உங்க குழந்தைகள் எல்லாமே இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்க குழந்தைகளுக்கு வேண்டியது எல்லாமே கிடைக்குங்க. உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னைக்கு சில பேருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புதிதாக சில சமுதாயத்துல கௌரவ பதவிகள் கூட இன்னைக்கு வந்து சேரக்கூடிய உயர்வான நாள்கள் இன்றைய தினம் கெத்தான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு நீல நிறம் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே ப்ளூ கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 7, 7ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்று தினம் மாணவர்களுக்கு உங்கள் ஹையர் எஜுகேஷனல் குறித்த நல்ல ஒரு தெளிவான சிந்தனை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்கள் குழந்தைகள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய எதிர்காலம் எப்படி அமையுங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்கள் குழந்தைகளை சுற்றி இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நாள்கள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு நாள். உயர்கல்வி குறித்த விஷயங்களை நல்ல தெளிவு ஏற்படுங்க. இன்றைய தினம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் வந்து இயல்பாகவே சிக்கனமாக செயல்படுவது உங்களுக்கு அதிகமான நல்ல பெனிஃபிட்டை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சிக்கனமான ஒரு நாள். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல மாற்றமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் பொறுமையாக செயல்படுங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்த முடியும் உங்களால. இன்னைக்கு புதுவிதமான ஆசைகள், கனவுகள் மனதில் உதயமாகும் நண்பர்களே. கலைத்துறையில கூட இன்னைக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. நிறைய முயற்சிகள் இயல்பாகவே செய்வீங்க. அதன் மூலமாக முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.